நான் கடைசியாக தமிழில் ஹீரோ நடித்த அடடா என்ன அழகு, அது 2012 ரிலீஸ் ஆச்சு படம்.
ம்.
ஒரு சாங்குக்கு 75 lakhs set போட்டாங்க. ராமோஜி ஃபிலிம் சிட்டிக்கே பில்லு மட்டும் 2.5 கோடி கட்டினாங்க.
ஓகே.
நான் தான் போய் பேசி இவங்களுக்கு அந்த டிஸ்கவுண்ட் கூட வாங்கி கொடுத்தேன்.
சரி.
ஏன்னா அவ்வளோ கிராண்டாக பண்ண படம், பெரிய படம்.
ம்.
பட் என்னென்னா பெரிய பட்ஜெட்டில் அது ஒரு Serial பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அது பிரச்சனையாயிடுச்சு.
ஓகே.
அது நாங்கள் சொல்ல முடியாதுல்ல. ஆனால் ப்ரொடியூசர் வந்து டேரக்டர் ரொம்ப நம்பிக்கை வச்சுருந்தார். ஸோ படத்தை இங்கே ரிலீஸ் பண்ணாங்க. பார்த்தவங்க எல்லாமே வந்து படம் ரிச்சாக இருக்குது, பட் ரொம்ப ஸ்லோவாக இருக்குது.
ம். ஸ்லோ.
சார் நீங்கள் சொல்கிற இதெல்லாம் நல்லா தான் இருக்குது போல சார். இப்போ எல்லோரும் அதான் எனக்கு சொன்னாங்க, நீங்கள் எதை சொன்னீங்களோ, எது எதெல்லாம் லேக்காக இருக்குது அதை சொன்னீங்களோ அதை நீங்கள் இங்கே பண்ணி கொடுத்துங்கன்னு.
ம்.
அப்புறம் நான் அதை எடிட் பண்ணி அந்த படத்தை தெலுங்கு எடிட் பண்ணி தெலுங்குல ரிலீஸ் பண்ணோம்.
ஓகே.
தெலுங்குல சூப்பராக இருந்துச்சு. தெரியவே இல்லை, பப்ளிசிட்டியே இல்லை அந்த படத்துக்கு ஃபஸ்ட்டு. அப்புறம் பார்த்தா படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் மவுத் டாக்கில் வந்து எப்படி பிக்கப் ஆச்சு.
ம்.
படங்கள் நல்லா இருந்துச்சுன்னா, ஏதாவது வித்தியாசம் இருந்துச்சுன்னா மக்கள் வந்து அதை வந்து ஆதரிக்கிறாங்க.
அக்செப்ட் பண்ணிப்பாங்க.
அதை வந்து நிறைய படங்கள் புகழ்ந்துச்சுல.
ம்.
சின்ன படங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். அப்புறம் வந்து நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்ஸை கொடுத்தா டெஃபினட்டாக மக்கள் பார்ப்பாங்க.
ஓகே.
ஸோ அவங்களுக்கு வந்து அதான் மெயின். இப்போ எல்லாருக்குமே டைம் தான் மோர் இம்பார்ட்டன்ட், மணி இல்லை.
ம். நீங்க நெறைய படங்கள், நெறைய கேரக்டர் பண்ணியிருக்கீங்க. இருந்தாலும் தமிழ் சினிமால பெரிய கேரக்டர் அண்ட் பெரிய மூவில நடிக்காததுக்கு, இன்னும் நடிக்காததுக்கு என்ன ரீசன்?
முதல் நடிச்சேனே, நான் சொன்ன படம் எல்லாமே பெரிய படம் தான், எல்லாமே பெரிய படம் தான்.
அதான் ஆமா. அதெல்லாம் பெரிய படம் தான்.
நான் கடைசியாக தமிழில் ஹீரோ நடித்த அடடா என்ன அழகு, அது 2012 ரிலீஸ் ஆச்சு படம்.
ம்.
அது அந்த டைமில் வந்து 7.5 crore budget எடுத்தாங்க. திருப்பூர் ராமசுவாமி சொல்லி பெரிய ப்ரொடியூசர் எடுத்தார். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைட்டே 25 days எடுத்தாங்க.
ம்.
ஒரு சாங்குக்கு 75 lakhs set போட்டாங்க. ராமோஜி ஃபிலிம் சிட்டிக்கே பில்லு மட்டும் 2.5 கோடி கட்டினாங்க.
ஓகே.
நான் தான் போய் பேசி இவங்களுக்கு அந்த டிஸ்கவுண்ட் கூட வாங்கி கொடுத்தேன்.
சரி.
ஏன்னா அவ்வளோ கிராண்டாக பண்ண படம், பெரிய படம் அது.
ம்.
ஆஷிஷ் வித்யார்த்தி ஹீரோயினுக்கு அப்பா பண்ணார். சரத்பாபு சார் வந்து எனக்கு அப்பா பண்ணார். ஃபஸ்ட்டு ரகுவரன் சார் பண்ணார்.
ம்ஹ்ம்.
அதுக்கப்புறம் ரகுவரன் சார் காலமானதுக்கப்புறம் அவருக்கு பதிலாக சரத்பாபு சார் வந்தார்.
ம்.
கருணாஸ் த்ரூ அவுட் காமெடி, நல்லா ஸ்டார் காஸ்ட். ரேகா மேடம் எனக்கு அம்மா, கடவுள் கவிதை ரேகா மேடம் அம்மா, ஹீரோயினுக்கு அம்மா ஐஸ்வர்யா மேடம்.
ம்.
தென் எல்லாமே பெரிய டீம், ஃபுல் பெரிய படம்.
ம்.
பட் என்னென்னா பெரிய பட்ஜெட்டில் அது ஒரு Serial பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அது பிரச்சனையாயிடுச்சு.
ஓகே.
அது நாங்கள் சொல்ல முடியாதுல்ல. கடைசி நேரத்தை சொன்னேன். ப்ரொடியூசர் வந்து இல்லை இல்லை டேரக்டர் எல்லாம் பண்ணிக்க, நானும் சொன்னேன், கருணாசன் சொன்னோம், ஈவன் சரத்பாபு சாரும் கொஞ்சம் சாஃப்டாக சொன்னார். பட் ஆனால் ப்ரொடியூசர் வந்து டேரக்டர் ரொம்ப நம்பிக்கை வச்சுருந்தார். ஸோ படத்தை இங்கே ரிலீஸ் பண்ணாங்க. பார்த்தவங்க எல்லாமே வந்து படம் ரிச்சாக இருக்குது, பட் ரொம்ப ஸ்லோவாக இருக்குது.
ம். ஸ்லோ.
அது படம் லென்த்து கூட வந்து கிட்டத்தட்ட 2 hours 55 minutes.
ஓ.
So அதனால் வந்து அது இங்கே பெரிய சக்ஸஸ் ஆகலை. பட் then அதை தெலுங்கு ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ தெலுங்கு ரிலீஸ் பண்ணும்போது ப்ரொடியூசர் நம்ம இதை பேச்சை கேட்டு, சார் நீங்கள் சொல்கிற இதெல்லாம் நல்லா தான் இருக்குது போல சார். இப்போ எல்லோரும் அதான் எனக்கு சொன்னாங்க, நீங்கள் எதை சொன்னீங்களோ, எது எதெல்லாம் லேக்காக இருக்குது அதை சொன்னீங்களோ அதை நீங்கள் இங்கே பண்ணி கொடுத்துங்கன்னு.
ம்.
அப்புறம் நான் அதை எடிட் பண்ணி அந்த படத்தை தெலுங்கு எடிட் பண்ணி தெலுங்குல ரிலீஸ் பண்ணோம்.
ஓகே.
தெலுங்குல சூப்பராக இருந்துச்சு.
ஆ. அண்ட் இப்ப தமிழ் சினிமாவோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
தமிழ் சினிமா இப்போ சூப்பராக இருக்குது.
ஓகே.
நான் எப்பவுமே சூப்பரான டைம்ல திருப்பி ரீஎன்ட்ரி கொடுப்பேன், <laughs> இல்லாட்டி இதே ஒதுங்கி இருப்பேன். இப்போ எப்படின்னா வந்து மக்கள் வந்து நல்ல கதை அதான் பார்க்குறேன்.
ம்.
பெரிய ஹீரோ, பெரிய பட்ஜெட்டு அதெல்லாம் அவங்களுக்கு தேவையே இல்லை.
அது
அவங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்காக வச்சுக்கணும். இப்போ அதுதான் சக்ஸஸ்ஸே. இப்போ நாங்கள் வந்து இப்போ இந்த AQ movies ஆப்புன்னு ஒரு ஆப்பை உருவாக்கிறது மெயின் ரீசனு சின்ன படங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்.
ம்.
அப்புறம் வந்து நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்ஸை கொடுத்தா டெஃபினட்டாக மக்கள் பார்ப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அதான் மெயின்.
ஓகே.
இப்போ எல்லாருக்குமே டைம் தான் மோர் இம்பார்ட்டன்ட், மணி இல்லை அவங்களுக்கு, டைம் தான்.
ம்.
அவங்க வந்து போய் ஒரு தியேட்டரில் உட்காரும்போது அவங்க படம் நல்லா இருக்கணும். இல்லைன்னா பெரிய படங்களுக்கே என்ன கமெண்ட்ஸ் வந்து பார்க்குறீங்கல்ல.
ம்.
ஸோ நல்ல படங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. நான் ஒரு படம் ஓப்பனாக சொல்கிறேன், நான் வந்து போர் தொழில்ன்ற படம் வந்து அப்படி ஒரு படம் எடுத்துகிட்டு இருக்காங்கன்னே தெரியாது எனக்கு.
ஆ.
ஒரு நாள் நான் காரில் போயிட்டுருக்கேன், போஸ்டர் பார்த்தேன், என்ன சரத்குமார் சார் அசோக் செல்வன் இருக்காங்க, இப்படி ஒரு படமா தெரியவே இல்லை, பப்ளிசிட்டியே இல்லை அந்த படத்துக்கு ஃபஸ்ட்டு. அப்புறம் பார்த்தா படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் மவுத் டாக்கில் வந்து எப்படி பிக்கப் ஆச்சு.
ம்.
படங்கள் நல்லா இருந்துச்சுன்னா, ஏதாவது வித்தியாசம் இருந்துச்சுன்னா மக்கள் வந்து அதை வந்து ஆதரிக்கிறாங்க.
அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க.
அதை வந்து நிறைய படங்கள் ப்ரூவ் பண்ணிடுச்சுல.
ம்.
போர்த்தல் நானும் பார்த்தேன், அதுக்கப்புறம் ரொம்ப நல்லா இருந்துச்சு படம். நிறைய படங்கள், ஸோ நிறைய சின்ன படங்கள் வந்து நல்லா இருந்துச்சுன்னா மக்கள் வந்து அதை சக்ஸஸ் பண்ணுறாங்க. எனக்கு டெஃபினட்டாக என்னுடைய மாமரம் படத்து மேலே அந்த நம்பிக்கை இருக்குது.
நம்பிக்கை இருக்கு.
ஏன்னா ஒரு இப்போ ரீசெண்டாக ஒரு படம் நான் கேள்விப்பட்டேன், ஜோன்னு நினைக்கிறேன்.
ம். ஆமா.
அது கூட ஒரு லவ் ஸ்டோரி நல்லா ஆக்செப்ட் பண்ணாங்க.
ஆ.
அதே டைப்பில் தான் இந்த மாமரமும். ஸோ டெஃபினட்டாக இது வந்து ஒரு சக்ஸஸ் மூவியாக எனக்கு வரும்னு நம்பிக்கை எனக்கு இருக்குது.
அமையும் நம்புறீங்க.
நல்ல பாசிட்டிவாக இருக்குது.
ம்.
ஏன்னா அவங்க எல்லாமே தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு தெலுங்கு ஃபிலிம் தமிழில் இருந்திருக்கு. ஸோ அதனால் வந்து அவங்க வந்து தமிழ் பேசுவாங்க எல்லாமே.
சரி. ஓகே.
அண்ட் எனக்கு வந்து ஒரு அந்த படத்தில் வந்து ஒர்க் பண்ண ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொடக்ஷன் மேனேஜர், அவர் வந்து சித்தூர்னா போர்டரு.
ம்.
ஸோ அவருக்கு தமிழும் தெரியும், ஸோ தெலுங்கு.
ஓகே. ஆ.
ஸோ அவர் வந்து நிறைய ட்ரான்ஸ்லேட் பண்ணுவார். பட் ஆனால் நான் பண்ண ஹார்ட் ஒர்க் மட்டும் வச்சுக்கோம். அதாவது ஃபுல்லாக ஃபஸ்ட்டு வந்து அந்த கேரக்டருக்காக வந்து எனக்கு காலேஜ் போய் கேரக்டருக்காக வந்து அப்போவே உடனே 10 kg கம்மி பண்ண சொல்லிட்டாங்க, 10 kg.
ஓ! 10 kgs.
So shooting பண்ணும்போதெல்லாம் வந்து எனக்கு சாப்பாடே ஒன்லி பாயில்டு வெஜிடபிள்ஸ், அப்புறம் ஆப்பிள் ஜூஸ் மட்டும்தான்.
ஓகே.
ஆப்பிள் ஜூஸ் வந்து சுகர் இல்லாமல் இது மட்டும்தான், boil vegetables, apple juice.
ம். Apple juice. ஆ.
எப்போ ஒரு நாளைக்கு சிக்கன் டிக்கா அது கூட பாயில் பண்ணி சாப்பாடு. அப்புறம் டெய்லி அப்படின்னா அந்த என்னோடய மேனேஜர் வந்து கார் ஓடுவேன், நான் பின்னாடி ஓடுவேன் வெயிட் லூஸ் பண்ணதுக்காக.
ஓகே.
ஸோ வெயிட் லூஸ் பண்ணி பண்ணது என் டேரக்டர் சேர்ந்து இப்போ அவங்கெல்லாம் இது ஒரு டைம் நாங்கள் வைசாக் ஷூட் போயிட்டுருக்கோம். இப்போ நானும் டேரக்டரும் போயிட்டு இருந்தோம். அப்போ ஃப்ளைட்லேயே சர்வ் பண்ணுவாங்கல்ல ஃபுட்டு இந்தியாவில், எனக்கு இப்போ இருக்குது.
ஆமா.
ஸோ அதில் வந்து ஒரு ஸ்வீட் இருந்துச்சு. ஒரு டேரக்டரை பார்த்து, ஆகாஷ் உனக்கு சக்ஸஸ் வேணுமா இந்த ஸ்வீட் வேணுமா? நான் சக்ஸஸ் தான் வேணும் சார், சாப்பிடாத. ஏன்னா அந்த மாதிரி நிறைய இதில் வந்து நான் இது பண்ணேன்.
ஓகே.
மற்றபடி ராமோஜி ஃபிலிம் சிட்டி அப்படின்னா அவங்க வந்து கரெக்டான பேமெண்ட் கொடுப்பாங்க. பேமெண்ட் வந்து கம்மியாக ஃபிக்ஸ் பண்ணாலும் கரெக்டான பேமெண்ட்.
ஓ!
நான் ராமோஜி ஃபிலிம் சிட்டிக்கு 3 படம் ஹீரோவாக பண்ணியிருக்கேன்.
கரெக்ட். சரி.
ஸோ அது பக்கா. தென் அவங்களுடைய பப்ளிசிட்டி பெருசாக இருக்கும்.
ஓகே.
ஏன்னா அவங்க கையிலே வந்து ETV, அது வந்து one of the top channel அந்த டைம்.
ம். ஆமா. சேனல்ஸ். ஆ.
ஸோ ETV, அதுக்கப்புறம் ஈநாடு டாப் நியூஸ் பேப்பர்.
ம்.
ஸோ அது ரெண்டுமே இருந்ததால் டெய்லி ஃபுல்லாக வந்து இப்போ.